சிறப்பான வடிவமைப்பு, நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க், பல வகை கலெக்ஷன்ஸுடன் உங்கள் லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ். பொன்னுருக்கள் மற்றும் தாலிக்கொடியும் செய்து கொடுக்கப்படும். லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ், ஈஸ்டாம், லண்டன்.
I B C Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கம். மற்றும் ஒரு ஊரோடு உருவாட நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல நல்ல சந்தோஷம். பார்த்தோன்னே இப்போ என்ன சுவசன் ஸ்டைல் எல்லாம் மாறி கொஞ்சம் ஒரு யங் லுக்கில், சுவசனுக்கு நாற்பத்தி ஏழு வயது, ஏன் இந்த கேட்ட பண்ண யோசிப்பீர்கள். காரணம் இருக்குது. இன்றைக்கு திண்ணைக்கு வந்திருக்கிறார்கள். ஒரு தொண்ணூறுகளுடைய பிற்பகுதியில் யாழ் மண்ணை கலக்கின ஒரு அதிரடி ஆட்டக்காரர், ஒரு ஒரு கதாநாயகர் என்று சொல்லிக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாண வரலாற்றை எடுத்துக்கொண்டு என்று சொன்னால் அந்த காலத்திலேருந்து ஒரு பெரிய கொண்டாட்டம் என்று சொன்னால், யாழ் நகரில் ஒரு கொண்டாட்டம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு துடுப்பாட்டம். யாழ் மத்திய கல்லூரி, புனித பரியோவான் கல்லூரி. புனித பரியோவான் கல்லூரி என்றோன்னா பல பேருக்கு அது என்ன புது விஷயம் ஒன்று இருக்கும். ஏனென்றால் இப்பெல்லாம் புரோ கலாச்சாரம் வந்துட்டது. அது யாழ் மத்திய கல்லூரி, புதிய பரியோவான் கல்லூரி, புனித புனித பரியோவான் கல்லூரி, Jaffna Central College, Jaffna Saint John's College, இது ரெண்டுக்கும் இடையிலான காலங்காலமாக வந்து கொண்டிருக்கிற துடுப்பாட்டா துடுப்படுத்த ஆட்டம். ஒவ்வொரு வருஷத்துலேயும் ஏதோ ஒரு ஒரு புதுமை ஒரு புதுமையான விஷயம், ஒரு முக்கியமான விஷயம் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நடந்த துடுப்பாட்டம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்று சொன்னால் எங்களோட இடப்பெயர்வுகள், சோதனை சாவடிகள், ஊரடங்கு சட்டங்கள், அப்புறம் அதையும் தாண்டி சுற்றி வளைப்புகள், இதெல்லாம் இந்த கட்டுப்பாட்டுக்கெல்லாம் வாழ்ந்து கொண்ட நேரத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் முதல் முதல் நடந்த மாபெரும் துடுப்பாட்டம் தான் இந்த தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பிக் மேட்ச். இந்த தளத்தில், அந்த களத்தில் ரங்கி ஆடிய அதிரடி நாயகர்களை தான் அழைச்சிருக்கிறோம். அதாவது இன்றைக்கு என்ன வித்தியாசம்னு சொன்னால், ரெண்டு பள்ளிக்கூடத்துலேருந்தும் அந்த காலகட்டம் தொண்ணூறுடைய பிற்பகுதியிலேருந்து ரெண்டாயிரம் ஆண்டினுடைய ஆரம்பம் மட்டும் இந்த யாழ் மண்ணை கிரிக்கெட் என்ற ஒரு விளையாட்டுத்துறையினூடாக கலக்கி மக்கள் மனதில் இன்றைக்கும் இருக்கின்ற நான்கு பேர் வந்திருக்கின்ற ரெண்டு பேர் அழைச்சிக்கொள்ளலாம்.
அதாவது ஒரு மத்திய கல்லூரியிலிருந்தும் அதே நேரம் சென்ட் ஜோன்ஸ் காலேஜ் புனித பரியோவான் கல்லூரியிலிருந்தும் ஒவ்வொருத்தர் வந்திருக்கீங்கன்னா அழைச்சிக் கொள்ளலாம். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் அண்ணா.
அருணன், கார்த்திபன், பரியோவான் கல்லூரி, மத்திய கல்லூரி, ரெண்டு பேரும் உங்களுக்கான எங்களோட வந்திருக்கிறார். அருணன், உங்களை பற்றி சொல்லுங்கள். உங்களோட சொந்த இடம், அப்பா அம்மா சொல்லுங்கள், என்ன மாதிரி.
நான் அருணன் ஆனந்தராஜா. அப்பா அம்மா வந்து சு நான் சுண்டுக்குழி தான் என் ஏரியா.
ம்
அப்பா வந்து ஸ்கந்தா போய், அம்மா வந்து சுண்டுக்குழி அவர்கள்.
ஆ ஆ
பிறந்து வளர்ந்தது எல்லாமே சுண்டுக்குழி தான்.
சுண்டுக்குழி தான்,
சின்னலேருந்து முழுக்க படித்தது சென்ட் ஜான்ஸ்.
செஞ்சோம் தான். தொடக்கம் தொடங்கியிருந்து நீங்கள் படிப்பு முடித்து வெளியேறும் வரைக்கும் பரிவான் கல்லூரி.
புனித பரிவான் கல்லூரி.
சரி, கார்த்திபன் சொல்லுங்க, சொந்த இடம், அப்பா அம்மா, சகோதரங்கள்.
யா, என் சொந்த இடம் வந்து யாழ்ப்பாணம்.
ம்
அம்மா அப்பா எல்லாமே யாழ்ப்பாணம் தான்.
ம்
நான் வந்து யாழ்ப்பாணம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில், யாழ்ப்பாணம் பலாலி ரோட்டில் என் வீடும், பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் எங்கள் வீடு.
ஆ நேரம் கிடக்கிற நேரமெல்லாம் கிரவுண்டில்.
நேரம் கிடைக்கிற நேரம் எல்லாம் வந்து இப்போ கிரிக்கெட் தான். நேரம் கிடைக்கிற நேரம் எல்லாம் கிரிக்கெட் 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 தான்.
சரி.
ஒரே கிரிக்கெட் கிரிக்கெட் பைத்தியம்.
ஆ
அப்பா வந்து ஒரு கிரிக்கெட்டராக இருந்தவர். என் சித்தப்பா வந்து ஸ்கந்தாவில் ஒரு கிரிக்கெட்டராக இருந்தவர். ஸோ அவர் அந்த அந்த பேக்ரவுண்டில் இருந்து தான் நான் வந்து ஒரு கிரிக்கெட்டர் ஆகணும் ஆகணும்னு சொல்லி
சார், என்ன பேர்? நீங்கள் பேரை சொன்னீங்கன்னா அதை பார்த்தோன்றதுக்காக கலைச்சி பிடிப்பேன் மேரண்டி சித்தப்பா. ஆ
சித்தப்பா என்னை பார்த்தாலே அவருக்கு தெரியும், நான் அவரை பற்றி தான் சொல்கிறேன்னு சொல்லி.
ஆ சரி.
ஸோ அவர் வந்து அவர் ஒரு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக எனக்கு இருந்தவர்.
ஆ
மற்றது இப்போ என்ன என்ன ஒரு கிரிக்கெட்டர் ஆக்கினது வந்து எனக்கு எனக்கு ஒரு அத்தான் ஒரு அவர் ஃப்ரான்ஸில் இருக்கிற சுதர்சன் என்ற ஒரு அவர் தான் வந்து என்ன ஒரு என்ன என்னில் இருக்கிற திறமையை கண்டுபிடிச்சி நீ ஒரு நல்ல கிரிக்கெட்டர் வரலாம் என்ன என்கரேஜ் பண்ணி, அவர் சென்ட்ரல் காலேஜ்லாம் படித்தார்.
ஆ அவர் எந்த கல்லூரி எந்த கல்லூரியில் படித்தார் அவர்?
சென்ட்ரல் காலேஜ்லாம் படித்தார்.
சார் ஆ
என்னை என்கரேஜ் பண்ணி அவர் எப்பயுமே அவர் முந்தி விளையாடிக்கல, சப்போர்ட் விளையாடிக்கல என்னை கூட்டிகிட்டு போவார் அங்கே. ஸோ அங்கே நானும் போகிறதுன்றது என்னை ஒரு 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 நல்ல ஒரு இதாக பாதுகாத்து அதை கொண்டு வந்து ஒரு பெரிய நிலையில் கொண்டு வந்து விட்டது வந்து அவர் அவருக்கு இந்த நிலையில நான் ஒரு ஒரு நன்றியை சொ தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எந்த இடத்துலையும் நான் அதை சொல்கிறேன், அவர் தான் ஒரு கிரிக்கெட்டரை என்னை ஆக்கினவர்.
இப்போ இந்த காலகட்டத்தை எத்தனையாம் வகுப்பில்?
நான் வந்து கிரிக்கெட்டுன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணது வந்து ஆண்டு அஞ்சு படிக்க ஆண்டு அஞ்சு படிக்க கிரிக்கெட் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆண்டஞ்சு
இவையிலெல்லாம் கொஞ்சம் பெரிய ஆட்கள். நான் வந்து அப்போ அவைகளுடைய போகிறது, அவைகளோட செய்கிற அது அந்த இந்த சில ஸ்டைல்களை பார்த்துட்டு நீங்கள் ஒரு நல்ல கிரிக்கெட்டராக வரலாம்னு அவர் என்னை என்கரேஜ் பண்ணி என்கரேஜ் பண்ணி அப்புறம் நான் வந்து சென்ட்ரல் காலேஜில் வந்து ஆண்டு ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணேன் கிரிக்கெட் வாரத்து ஆண்டு ஃபிஃப்டீனில் ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் பத்தாம் ஆண்டில் இருந்து நான் வந்து பதினஞ்சு வயசுல இருந்து நான் பிக் மேட்ச் விளையாடினேன்.
ம்
ஸோ அஞ்சு வருஷம் நான் பிக் மேட்ச் விளையாடினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பதாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு மட்டும் பிக் மேட்ச் விளையாடினேன்.
சா அப்போ சா சொல்லி வேறு.
அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து நான் கேப்டன் பண்ணினேன். அந்த டைமில் வந்து நாங்கள் வந்து வின் பண்ணினாங்க. அதான் வந்து நான் நினைக்கிறேன் கடைசியாக வின் பண்ண ரெண்டு நாள் மேட்ச். இப்போ எல்லாம் மூன்று நாள் மேட்ச் ஆகி போயிடுச்சு.
ஆ
நான் நினைக்கல இனி ரெண்டு நாளாக போவோம்ண்டு.
ம்
ஸோ அது வந்து ஒரு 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 ரெக்கார்ட் ஆயிருக்குமென்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு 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 வரலாற்றில் காத்தி காத்திவன் தலைமையிலான அணி வந்து பரிவான வீழ்த்தினது.
ஒரு வரலாற்றில் அது ஒரு த காத்தி ஆ
அப்போ நான் இப்போ எனக்கு தெரிஞ்சு ஆகாஷ் கேப்டன் பண்ணிக்கல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தொண்ணூற்றி நாலு மத்திய கல்லூரி வந்தது.
நான் தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு அது. ம்
அதுக்கு பிறகு இப்போ நான் கேட்குறேன், ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்துருங்க.
எட்டு வருஷத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நாங்கள் வந்துட்டாங்க.
நாலு வருஷம் அந்த மத்திய கல்லூரி மைதானத்தில் களமாடி இருக்கிறீர்கள்.
ஐந்து ஐந்து வருடங்கள் ஐந்து வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி மூன்று மட்டும் களமா.
ஐந்து வருடங்கள். ஆ
நான் இந்த இந்த கடைசி இயர் வந்து நான் கேப்டன் பண்ணல, கடைசிக்கு முதல் இயரே நான் கேப்டன் பண்ணிட்டேன்.
ம்
ரெண்டாயிரத்தி ரெண்டு நான் கடைசி வந்து இன்னும் ஒரு அணித்தலைவருக்கு கீழே ரஜீவ் ரஜீவின் அணித்தலைவருக்கு கீழே விளையாடினான்.
இது உண்மையாக ஒரு கொடுப்பனன்னு தான் சொல்லலாம். என்னென்னா சென்ட் ஜோசப் சென்ட்ரலில் படிக்கிற எல்லாருக்கும் வந்து கிரிக்கெட் விளையாடணுன்றது ஒரு ஆவா. எனக்கு ஒரு அஞ்சு வருஷம் விளையாடு கிடைச்சது, அதுவும் எங்கள் நாட்டு சூழ்நிலையில் தடங்கள் இல்லாமல் உண்மையாகவே ஒரு கெட்டத்தனமும் ஒரு வேற
அது ஒரு அது ஒரு பெரிய உண்மையா சொன்ன மாதிரி அது ஒரு பெரிய ஒரு கொடுப்பினை. ரெண்டு வருஷம் பிக் மேட்ச் விளையாடுறதுக்கே உங்களுக்கு தெரியும் அந்த காலத்தில் வந்து பிக் மேட்ச் விளையாடுறன்றது வந்து ஒரு பெரிய ஒரு கொடுப்பினை மாதிரி.
ஓ
அதான் ஒரு entertainment. ஸோ பிக் மேட்ச் விளையாடிட்டு அதில் கலக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய ஹீரோஸ் மாதிரி யாழ்ப்பாணத்தில்
எனக்கு தெரிஞ்சு இப்போ பிக் மேட்ச் விளையாட போகிற டீமின்ற பேர் லிஸ்ட் என்ன சொல்லி வந்துட்டால் அது சங்கர் படத்தில் நடிக்கிறதுக்கு கால் சீட் கிடைச்ச
நடிக்கிற மாதிரி தான்
நிச்சயமா
வேறு
அந்த அளவுக்கு.
நிச்சயமா.
அப்படி. இப்போ ரெண்டு பேரும் சிறப்பு நினைச்சா ரெண்டு பேரும் சகோதர ஆட்டக்காரர், பந்து வீச்சாளர், துடுப்பாட்டம் எல்லாமே இருக்குது ரெண்டும். அருண் அருணன் எந்த கட்டத்தில் கிரிக்கெட் தான் என்று சொல்லி கிரிக்கெட் மீதான காதல் இப்போ தொடங்குது?
எண்பத்தெட்டாம் ஆண்டுலேருந்து கிரிக்கெட் விளையாட தொடங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன்னா, ஆனால் வந்து உண்மையாகவே கிரிக்கெட்டில் அந்த காதல் கட்டாயம் சென்ட் ஜோன்ஸுக்கு நான் ஆடணும், பிக் மேட்ச் ஆடியே ஆகணும்னு மனதுக்குள்ள வந்தது தொண்ணூறாம் ஆண்டு பிக் மேட்ச். அது ஒரு இடைவெளிக்கு பேர்ந்து வந்த பிக் மேட்ச். இந்தியன் ஆர்மி போய் வந்த காலங்களில் சதீசன் அண்ணா தான் எங்கள்கிட்ட சென்ட் ஜோன்ஸுக்கு கேப்டன் பண்ணவர். அவர் எங்கள்கிட்ட அயல் வீட்டுக்காரர்.
ம்
அப்போ அந்த பிக் மேட்சுக்கு முதல்ல ரெண்டு கிழமையாக ஒட்டிய இந்த சேரிங் குரூப் வந்து எங்களோட வீட்டை தாண்டி பெருசாக கத்திக்கொண்டு தாளங்கள் பாட்டுகளோட இதாண்டு அது எனக்கு என்ன ஒரு உத்வேகத்தை தந்துட்டுது.
ம் ம்
அப்போ அந்த அந்த நேரம் தான் எனக்கு அந்த மனதுக்குள்ள வந்தது, சென்ட் ஜோன்ஸுக்காக இந்த பிக் மேட்ச் ஆடியே ஆகும்.
ம்
என்னடா ஒரு ரெண்டு கதாநாயகன் அந்தஸ்து அந்த நேரத்தில் அந்த பிளே விளையாடின பிளேயர்ஸுக்கு கொடுத்தது, நானும் அதை மாதிரி ஆகணும் என்ற ஒரு உத்வேகத்தை தந்தது அந்த சம்பவம்.
ம் சொன்னார். இப்போ இப்போ பிக் மேட்சுக்கு முதல் இந்த கிரிக்கெட் டூர்னமெண்ட் எல்லாம் தொடங்கும். வேறு வேறு பல கல்லூரிகள்லாம் ஆடிக்கொண்டு வந்தாலும் இந்த பிக் மேட்ச் முதல் நாள் என்பது பெரியவாங்கல்லூரி, இதில் மத்திய கல்லூரி, சுண்டுக்குழி, வெம்படி, இதை விட எங்களோட இனம் சனம், வெளிச்சனம். இப்போ யாழ் நகரம், மணிக்கூட்டு கோபுரம், அங்கால எல்லாம் ஒரு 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 அந்த கதை பேசிக்கொண்டே இருக்கும்.
சரி.
ம மைதானத்தில் அந்த முதல் ஆட்டத்தில் காலடியில் வைக்கல பல கனவுகள், ஒரு பதட்டம், எப்படி இருக்கும் அது?
அது எப்படி சொல்கிறது, இப்போ முதல் நாளே வந்து அந்த டென்ஷன் வந்துடும். பிக் மேட்ச் விளையாட போகிறேன்னு முதல் நாளே வந்து ஒரு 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 டென்ஷன், என்ன நடக்க போகுது அந்த நாள் அப்படின்னு ஒரு டென்ஷன் வந்துடும். மற்றது பள்ளிக்கூடத்தில் வந்து இப்போ நீங்கள் இப்போ ஒரு ஒரு பிக் மேட்ச் விளாட்றீங்க, ஒரு ஒரு கிரிக்கெட் ரெண்டாலே அங்கே ஒரு நீங்கள் ஒரு பெரிய ஹீரோ மாதிரி, லைக் நீங்கள் ஒரு ரஜினிகாந்த் மாதிரி, லைக் விஜய் மாதிரி நீங்கள் அந்த டைமில்.
கட்டேன் ஆ கட்டேன் ஆ
ஸோ அந்த அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் உண்டு ஒன்று எப்பயுமே சுற்றி கொண்டு இருக்கும் அந்த டைமில். அந்த ப்ரிப்பரேஷன் வந்து இருக்கு, லைக் விடிய காத்தால் எழும்பி அப்படி கோயிலுக்கு போகிறது, தேங்காய் உடைக்கிறது, அந்த ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்குல்ல. அப்புறம் அப்படி ஸ்கூலுக்கு போகிறது, அதுக்கு பிறகு முனியப்பர் கோயிலுக்கு தான் எங்களை கூட்டிகிட்டு போயிடும். எல் எல்லா மேட்சுமே வந்து முனியப்பர் கோயிலில் அங்கே ஒரு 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 ப்ரேயர் ஒன்று நடக்கும். அப்புறம் அங்கே ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது, அங்கே யாழ்ப்பாணம் சேர்ச்சு, அதில் ஒரு ப்ரேயர் ஒன்று நடக்கும். அதெல்லாம் அந்த Saint James சேர்ச்சு அதெல்லாம் வந்து ஒரு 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 ஸோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்.
Saint James church right பக்கத்தில்.
அதே நேரம் வந்து ஒரு ஒரு பயமாகவும் இருக்கும், என்ன நடக்க போகுது மேட்சில். என்னடா இந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து சரியான கூட எங்களில் அந்த அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து எப்பயுமே வந்து ஒரு ஒரு பயத்தை தந்து கொண்டு தான் இருக்கு. ஸோ அது ஒரு என்ன அது அந்த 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 நினைவுகள் வந்து எப்பயுமே மறக்க முடியாத நினைவுகள். ஆனால் எனக்கு என்னென்ன வந்து இன்னொரு கிஃப்ட் வந்து ஐந்து வருடங்கள் வந்து இதை நான் அனுபவிச்சிருக்கிறேன். அது இன்னும் ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
மற்ற இந்த ரெண்டு நாளும் அந்த மைதானத்துக்குள்ள விளையாட போகிற அத்தனை பேற்ற பேரும் தான் ரிங் ஆரம்பிட்டு கொண்டே இருக்கும்.
அது யாழ்ப்பாணத்தில் அதுதான். அந்த யாழ்ப்பாணத்தில் வந்து அந்த ரெண்டு நாளும் வந்து நீங்கள் அப்படி ரோட்டால சும்மா போய்க்கு இங்கே இவர் கார்த்திபன் போறார், இங்கே என்ன வந்து கார்த்திபன் சொல்கிறத விட படையப்பான்னு தான் சொல்றது. சன்னனை வந்து என்ன அந்த ப சன் சார் வந்து படையப்பான்னு ஒரு பேரை வச்சுட்டேன் எனக்கு. நான் வந்து எல்லாத்துலேயுமே பண்ணுவேன். விக்கெட் கீப் பண்ணணும்னாலும் பண்ணுவேன், ஸ்பின் பண்ணணும்னாலும் பண்ணுவேன், மீடியம் ஃபாஸ்ட் பண்ணணும்னாலும் பண்ணுவேன், பேட் பண்ண பேட்டிங்கில் எந்த பொசிஷனில் போனாலும் நான் பேட் பண்ணுவேன். ரெண்டு நாளாக அவர் அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கு அந்த டைமில் அந்த படையப்பா நைன்டி நைனில் வந்து படையப்பா படம் வந்தது, இவன் ஒரு படையப்பா மாறியடா அப்படின்னு சொல்லி அப்போ அந்த படையப்பான பேரே ஃபேமஸ் ஆக்கி விட்டேன்.
இப்போ இதே நேரம் நேர்களும் வந்து திரையில் வந்து புகைப்படங்கள் பார்த்தோன்றிருப்பீர்கள். இப்போ எல்லாம் உடனுக்குடன் சமூக வலைத்தளங்கள் வந்துடும். அந்த நேரங்களில் ஒரு புகைப்படம் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். என்ன சொல்லி ஆ
அந்த நேரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பேப்பரில் பேர் வரும், லைக் கார்த்திபன் ஐம்பது ஓட்டங்களை தாண்ட, கார்த்திபன் நூறு ஓட்டங்களை, அந்த அந்த பேர் வர்றதுக்கே எவ்வளோ ஒரு ஒரு அந்த பேரை பார்த்தோம்னாலே எவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
ஆ நிலாவில் ஹாலடி வச்சு மாதிரியா?
உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் அது தெரிஞ்சிருக்கு.
ஆ ஆ கேளுங்க அருண்.
நிச்சயமா நிச்சயமா. அது என்னண்டா இது வந்து இப்போ எங்கண்ட யாழ்ப்பாணத்து ப- உதயன் தான் அந்த நேரம் வந்து கொண்டிருந்த எங்கண்ட காலத்தில் வேறு பத்திரிகைகள் இருக்கையில் யாழ்ப்பாண உதயன்ல நெல்லிடம் வரும் ஒரு ஆர்டிக்கல் உண்டு, பின்பக்கத்தில் கட்டாயம் ஸ்போர்ட்ஸுக்கான இதில் வரும். அதுலேயுமே ரெண்டு டீமுடைய படங்களும் போட்டு ஒவ்வொரு ஆட்டக்காரரை பற்றின விவரங்கள் எல்லாம் போட்டு வரும். அதே மாதிரி ஹம், கொழும்பு பத்திரிகையில் கூட வரும், டெய்லி நியூஸ் அதுகளில் கூட இங்கே நடக்கிற ஆட்டத்துக்கு வடக்கு பேட்டில் ஆஃப் the north and அவையில் கூட ஆர்டிக்கல் சொல்லுது பின்னுக்கு.
ம்
அது ஒரு சிறப்பு உண்மையா. என்னென்னா அந்த நேரங்களில் தொடர்புகள் இல்லாமல் இருக்கிற நேரங்களில் கூட அந்த பத்திரிகை அதுகள் கூட எங்களுக்கு தெரிஞ்ச என்ன கசின் பிரதர்ஸ் அவையெல்லாம் அந்த கட்டிங்ஸ் எடுத்து அனுப்புவீங்க.
ம் சரி
உண்மையா சந்தோஷமா இருக்கும் அதை பார்க்க. ஆம், மற்றது எங்களோட சூழ்நிலை வித்தியாசமான சூழ்நிலை என்ன உங்களுக்கு தெரியும். அஹ் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழில் இடம்பெயர்ந்துட்டு திருப்பி வந்திருந்த காலங்கள். அப்போ தொண்ணூற்றாறு உண்மையாகவே ஒன்றும் இல்லாமல் போயிட்டது. எல்லாரும் வந்து நாங்கள் ரீபில்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம் எல்லாரும் பள்ளிக்கூடங்களும் அப்படி. தொண்ணூற்றேழில் வந்து சரியான ஒரு கொஞ்சம் பள்ளிக்கூடங்கள் தான் கிரிக்கெட் டீம் ஃபார்ம் பண்ணிச்சு. என்னென்னா உபகரணங்கள் தொடக்கம் எதுவுமே இருக்கே இல்லை, எல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு பேட்டும் அப்படியான இதுகெல்லாம் நிலைமை. மற்றது ஃபேமிலிஸும் எல்லாரும் வந்து ஒரு கஷ்டங்களுக்குள்ளே போய் கொண்டிருக்கிற நேரம். அப்போ தொண்ணூற்றெட்டு தான் உண்மையாக திருப்பி ஒரு சீசனாக வந்த டைம். அப்போ நாங்கள் ஒரு எட்டு மேட்ச் விளையாடினாங்க யாழ்ப்பாணம் ஸ்கூல்ஸ். ஸோ அது ஒரு எங்களுக்கு ஒரு நல்ல காலம். அதே மாதிரி யாழ்ப்பாணத்து கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் தொண்ணூற்றெட்டு தான் திருப்பி ஒரு கிரிக்கெட் திரும்பி மண்ணுக்கு வந்த ஒரு இதை உணர்ந்த நேரம்.
அதில் ஒரு முக்கியமான விஷயம்னா, இன்றைய சூழ்நிலையில் இப்போ ஒரு விளையாட்டு வீரருக்கு ஒரு பேட்ஸோ பேட்டோ ஏதோ ஏதோ ஒரு உபகரணம் தேவைன்னு சொன்னால் தனியொரு பழைய மாணவன் கூட புலம்பெயர் தேசத்துலேருந்து அடுத்த நிமிஷம் வண்டி கொடுக்கலாம். அங்கே
ம்
நிச்சயமா.
ஒரு ஆளை வண்டி கொடுக்கலாம்.
ஆ
இப்போ ஒரு வீரருக்கு ஒரு ஆளை வண்டிக்கூடிய பொருளாதார வசதி வந்து ஈழத்தமிழ்நாட்டை இன்றைய புலம்பெயர் தேசத்தில் இருக்குது, அசைக்க இயலாது.
நிச்சயம். ஆ
ஆனால் நீங்கள் சொல்கிற சூழ்நிலையில் ஒரு பழைய மாணவ சங்கத்தை ஒழுங்கு இங்கேருந்து சொல்லி வந்து நீ அது இந்த சட்டத்திட்டங்களெல்லாம் தாண்டி சோதனை சாவடி வந்து ரங்குறதுக்கு இடையில ரங்குறன்றது கரைச்சல். அப்போ இருக்கிற வளத்தை கொண்டு தான் விளையாடணுமே, அதை பொறுத்த ஒரு கட்டம்.
நிச்சயமா.
இன்றைக்கு அருணன் இந்த இடத்துல ஒரு சகலதுறை ஆட்டக்காரராக இருக்குன்னு சொன்னால் ஆர்ஆர் இந்த இந்த ச அருணன் சகலதுறை ஆட்டக்காரர்னு சொன்னால் அதுக்கு பின்னால் இருக்கிற பயிற்சியாளர்கள் யார்?
எங்களுக்கு வந்துன்னா அகிலன் அண்ணா தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பயிற்சியாளராக இருந்தார். அதுக்கு வந்து சுதேசன் அண்ணா, அவர் அந்த நேரத்தில் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் இருந்தவர், எங்கள் ஓல்ட் போய், அவர் தான் எங்கண்ட கோச்சாக இருந்தார். மிகவும் நுட்பங்களை சொல்லித்தர ஒரு அண்ணா, என்றைக்கும் மறக்க இயலாது. அதே மாதிரி எங்களுக்கு ரூவேந்திரன் அண்ணா மாஸ்டர் இன்சார்ஜாக இருந்தவர். மற்றது வந்து பின்னுக்கு இருந்து எங்களை பிரின்சிபல் கூட நல்ல ஒரு உத்வேகம் தருவார். அவர் வந்து எல்லாத்தையும் கவனித்து கொண்டிருப்பார். இப்போ இந்த டீம் மீட்டிங்ஸ் ரெண்டு வரைக்கும் பிரின்சிபலும் இருப்பார். அதில் வந்து ஒவ்வொரு வீரரை பற்றி ஒவ்வொரு விஷயங்களை நுண்ணியமாக ஒரு ஃபீட்பேக் மாதிரி ஒன்று தருவார்.
சொல்லு. ம்
அண்டு மற்றபடி பழைய மாணவர்கள் எப்போவுமே ஊக்குவிப்பார்கள். அதே போல் அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாழ்ப்பாணத்தில் பில பிளமாக இருந்த யூபிஎன் நாங்கள் சொல்கிறது திருவாரூர் மாய மறைந்த மகேஸ்வரன் அண்ணர், அவர் வந்து உண்மையாகவே எங்களோட டீமுக்கு கணக்க செய்தவர். இன்றைக்கு இந்த போட்டிருக்கிற டிஷர்ட்டில் இருந்து எங்கள் முதல் முதல் இந்த கலர் டிஷர்ட் ஒரு ஸ்பான்சர் பண்ணியிருந்தது சென்ட் ஜோன்ஸுக்கு எங்கள்ட பேட்சில்.
சரி, டிஷர்ட் ஆ ஆ
இது தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நாங்கள் போட்டது, இப்போவும் வச்சிருக்கிறது, காரணம் பொக்கிஷமாக வச்சிருக்கிறேன்.
வச்சிருக்கல் பொக்கிஷம், பெரிய விஷயம். ஆ
அப்போ அது எங்களுக்கு ஒரு மற்றது வந்து நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போடுற வெள்ளை நீல காட்சட்டை தான் கிரிக்கெட்டுக்கும் போடுற காலகட்டங்கள் அந்த நேரங்கள்.
ம்
அந்த நேரங்களில் எங்களுக்கு ட்ராக் போட்டத்தை வாங்கி வெள்ளை ட்ராக் போட்டம் வாங்கி தந்து இதன்னது. மற்றது உண்மையாகவே எங்கள்கிட்ட எல்லாரும் வந்து சப்பாத்தும் உள்ளுக்கு போடுற சில விஷயங்களும் தான் வாங்கி வச்சிருப்போம். மிச்சம் எல்லாம் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ரெண்டு மூணு உபகரணங்களை தான் மாற்றி மாற்றி பார்க்கிறோம். இன்றைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பிளேயர்ஸும் தங்களுக்கு ஒரு பேக் வச்சிருப்பேன். பட் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஈவன் எங்கள்ட பழைய மாணவர்கள் கூட இன்றைக்கு வந்து நாங்களும் சுண்டுக்குழியும் சேர்ந்து இங்கே செயல்படுறோம். ஒரு சென்ட் ஜான்ஸுக்கு கொண்டு தேவையண்டா இவன் சுண்டுக்குழி பட்டேல் கூட ஒன்றும் சொல்ல மாட்டீங்க, ஓ குடும்பம்னு தான் சொல்லுவீங்க. இன்றைக்கும் துவந்தறிவியம் எங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த பழைய மாணவர் சங்கம் வச்சிருக்கிறபடியே ஒன்று இது ஏன் கிரிக்கெட்டுக்கு மட்டும் இது போகுதுன்னு கேட்க மாட்டீங்க. அப்போ ஈஸியாக வந்துடும் அந்த காசு. டக்குன்னு அதை கேட்டோன்னே நாங்கள் எல்லாரும் கிரிக்கெட் விளாண்ட எல்லாரும் படபடன்னு போடுவாங்க, காசு அனுப்பிடுவோம். ஆனால் அந்த நேரங்களில் வந்து சப்பாத்து தான் எங்கள் சப்பாத்து தான் எங்களுடைய உபகரணம். மிச்சம் முழுக்க பள்ளிக்கூடத்துல இருந்து எடுக்கிறது.
சரி. ஆ கார்த்திபன், யாழ் மத்திய கல்லூரின்ற கிரிக்கெட் வளர வரலாற்று அங்கிருந்து எடுத்து கொண்டு வந்தோம்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்று தனி தனிப்பக்கம் இருக்கும். விளையாடின காலம் கூட உங்களுடைய ஆளுமை இருக்கும். இதுக்கு பின்னாலே இப்போ வெளியிலேருந்தாண்டு கல்லூரிகளை பயிற்சியாளர்கள் இருப்பினும் இன்றைக்கு இன்றைக்கு கூட நம்ம கார்த்திபன் சகல சகலதுறை ஆட்டக்காரன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் ஒரு வரிசை இருக்கும். யார்?
எனக்கு வந்து <clears throat> அதாவது வந்து என் கிரிக்கெட்டை என்னுடைய கிரிக்கெட் நுட்ப நுட்பங்களை வந்து என்னை அதிகரிக்க வச்சது வந்து சன்சர். சன்சர் தான் வந்து என்னுடைய கோச். நான் வந்து கிரிக்கெட் ஸ்டார்ட் பண்ணதில் இருந்து நான் கிரிக்கெட் சென்ட்ரல் காலேஜில் முடிக்கும் மட்டும் கோச்சாக இருந்தது சன்சர். இடையில வந்து தனஸ்காந்தன் கோச்சாக இருந்தார், அப்புறம் காண்டிவன் கோச்சாக இருந்தார். இடை இடையில வந்து சில கோச்சஸ் இருந்தாலும் அந்த இந்த மெயின் இந்த ஹெட் கோச்னு சொல்லுவாங்க, அந்த அந்த ஹெட் கோச் வந்து எப்போவுமே வந்து சன்சர் தான் இருந்திருந்தார்.
ஆமாம்,
அவர் தான் வந்து அந்த அந்த கிரிக்கெட் நுணுக்கங்கள் வந்து எப்படி அந்த பேட் மூமெண்ட் எப்படி இருக்கணும், ஃபூ ஃபுட் மூவ்மெண்ட் எப்படி இருக்கணும், அதே நேரம் பந்து போல் பண்ணைகளை எப்படி அந்த பந்து திருப்பணும், இந்த மாதிரியான சில நுட்ப நுட்பங்கள் இருக்குது தானே, அது வந்து சொல்லி தந்தது வந்து அவர். அவர் வந்து நான் வந்து ஒவ்வொரு காலம் ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு போய்க்க எனக்கு ஒரு புத்தகம் ஒன்று வந்து விடுவார். அது வந்து ஆக்சுவலாக வந்து இம்ரான் கான் புத்தகம் வந்து அந்த இம்ரான் கான் வந்து அது அந்த இம்ரான் கான் வந்து கிரிக்கெட் நுணுக்கங்களை அதில் அதில் அந்த புத்தகத்தில் சொல்லியிருப்பார். அந்த புத்தகத்தை ஒரு நாள் தந்துட்டு அப்புறம் நான் அடுத்த நாள் வரைக்குள்ள அந்த புத்தகத்தை அவரோட கொடுக்கணும். அப்புறம் திருப்பி அந்த இரவு தந்து விடுவேன். நான் திருப்பி திருப்பி அதை படிச்சுட்டு வந்து அவருக்கு சொல்லணும், ஓகே இப்போ இந்த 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 விஷயங்கள் படிச்சு நான் போல் போடைக்கு இந்த மாதிரி கால் இருந்தாலும் இப்படி இந்த கா மூ பொடி மூவ்மெண்ட் போகணும், பேட் பண்ணிக்க பேட் லிஃப்டிங் இப்படி இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி தந்தது அவர் தான். அதை விட மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அவர் எனக்கு சொல்லி தந்தது வந்து இந்த டைமிங். அவர் வந்து இந்த டைம்ன்றது வந்து எப்பயுமே சரியாக இருக்கும். நீங்கள் டைமுக்கு என்ன இருந்தாலும் அதில் ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு முன்னம் நிற்கணும், அங்கே நிற்கணும்.
நின்றே ஆகணும். இல்லை
அவர் நிற்கலைன்னா அவர் ஒரு ஒரு பைத்தியமாக போயிடுவார் டைமுக்கு. அந்த அந்த ஒரு அது அது வந்து இப்பயுமே நான் வந்து கீப்பப் பண்ணிட்டு இருக்கிறேன்.
இல்லை
அந்த டைம்ன்ற விஷயம் வந்து நான் ஒரு நாளுமே எதுக்குமே லேட் ஆனதில்லை.
சரி,
நான் ஒரு மணி நேரம் முன்னுக்கு போயிருப்பேன், ஆனால் ஒரு நாளுமே அஞ்சு நிமிஷம் பிந்தி போனதில்லை. அது வந்து அவர்கிட்ட இருந்து தான் நாங்கள் எடுத்து கொடுத்தது.
அது ஒரு
அது ஒரு
இதில் வந்து சன்னனையை பற்றி கை கொண்டு நான் சொல்ல வேண்டும்.
எந்த பள்ளிக்கூடம் வந்து பாகுபாடு இல்லாமல் சன்ன கிரிக்கெட் நுட்பங்களை சொல்லி கொடுக்குறார். அப்போ எனக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சது. அதில் ஒன்று இந்த கிரிக்கெட் ஃபீல்டில் நிற்க ப்ராக்டிஸில் நிற்க ஒரு வாழ்க்கை பாடமாக எனக்கு இன்றைக்கும் எடுத்துக்கொள்கிறேன். அப்போ தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டில் சொன்ன இது, தம்பி இதுக்குள்ளே வந்தால் உனக்கு விருப்பத்தோட வார சிரிப்பு இருக்கணும், புன்முறுவலோட இரு, உன்னை அடிச்ச அடிப்பையில் தானே இங்கே. அண்ட் அப்போ ஒரு என்ன ஒரு விஷயம் செய்யும் போதும் ஒரு புன்முறுவலோட இரு, அதோட ஈடுபட்டு செய் என்று சொன்ன விஷயம் சன்னனை சொன்னது உண்மையாக ஒரு வாழ்க்கை பாடமாக நான் இந்த வரை கடைப்பிடிக்கிறேன்.
இன்றைக்கு நீங்கள் விளையாடின காலத்தில் உங்களை இப்போ மத்திய கல்லூரி மத்திய கல்லூரி உட்பட வேறு பாடசாலையில் உங்களுக்கு ஒரு சவாலாக இருந்த விளையாட்டு வீரர்கள்ன்றா யாரை சொல்லுவீங்க?
எங்கண்ட பள்ளிக்கூட கால
பந்து வீச்சுனாலும் சரி, துடுப்பாட்டம் பண்ணாலும் சரி.
எங்கண்ட பள்ளிக்கூட காலங்களில் இந்த சென்ட்ரல் காலேஜில் இருந்து சுதர்ஷன், சுரேஷ்குமார், வாசு மூணு பேரும் கொஞ்சம் சவாலான ஆட்கள். எங்களை உண்மையாக எனக்கு விருப்பமானதும் நண்பர்கள். ஆனால் மிகவும் சவாலான பிளேயர்ஸ் இருந்தது பேட்ரிக்ஸில் பேர்னார்ட் ரோஸ்டன், அஞ்சலோ, ரஞ்சித், சஞ்சீவன் நாலு பேரும். அதே மாதிரி jaffna ஹிந்துவில் வந்து கார்த்திக், அனோஜன், ஆதவன், காத் இன்னும் மற்றது கொக்கில் ஹிந்துவில் சபா அண்டு ஸ்கந்தாலே இருந்த பிரகாஷ் என்றால் ஜொலிஜன் ஜொல் ஜொலிச்சன் நினைக்கிறேன். அவர்களெல்லாம் இந்த பள்ளிக்கூட நேரங்களில் இந்த எதிர் அவரோட விளையாடக்க இந்த இந்த விக்கெட்டை எடுக்கணும், இவன் போல் பண்ணக்க கவனமாக ப்ளே பண்ணணும் என்ற இதோட இருந்தார்கள். சவாலான வீரர்கள், மிகவும் சவாலான வீரர்கள்.
கார்த்திபன் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் இன்றைக்கு மிஞ்ச பிரதானி மண்ணில் விளையாடி கொண்டிருக்கிறீர்கள், வந்த காலம் தொடக்கம் விளையாடி கொண்டே இருக்கிறீர்கள்.
யா எனக்கு ஆ யா இது
இப்போ அப்போ நீங்கள் அப்போ பிக் மேட்ச் விளையாடின காலத்திலும் சரி, அந்த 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 டூர்னமெண்ட் இருக்கும் தானே, அந்த அந்த இயரில் விளையாடைகளில் சென்ட் ஜோன்ஸ் உட்பட பெரியவாங்கலூர் உட்பட உங்களை ஆச்சரியப்படுத்திய உங்களுக்கு ஒரு சவாலாக இருந்த வீரர்கள் என்றால் யாரை சொல்லுவீங்க?
யா முதலாவது நான் சொல்லுவேன் கௌரி அண்ணன் இருந்தார். அவர் ஒரு யாழ்ப்பாணத்தையே ஒரு கலக்கின ஒரு ஒரு வீரர் அந்த டைமில். ஸோ அவர் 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 வந்து க லாஸ்ட் இயர் விளையாடிக்கு நான் ஃபர்ஸ்ட் இயர் நான் ஃபர்ஸ்ட் டைமாக பிக் மேட்ச் விளையாடுறேன்டா. அவர் அவர் வந்து பத்தொன்பது வயசில் விளையாடி அவருடைய அவர் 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 ம மைதானத்தில் அவரோட விளையாடினது ஒரு பெரிய அனுபவம் வந்து.
அவர் அவருக்கு ஒரு பெரிய அனுபவம், உங்களோட அனுபவம் தொடங்குது.
அது அவர் ஒரு மிகவும் சவாலான ஒரு வீரர். அந்த தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வந்து நான் முதல் மேட்ச் விளையாடிக்க அவருக்கு கடைசி மேட்ச் அவர் தொண்ணூற்றி ரெண்டு ஏதோ அடித்தார், தொண்ணூற்றி ஆறு ஏதோ அடித்தார், செஞ்சுரியை மிஸ் பண்ணிட்டார்.
தொண்ணூற்றி ஆறு.
அது அவர் அவர் நான் பார்த்த ஒரு ஒரு வியந்த வீரரில் ஒருவர். அதை விட பிறகு பிறகு நான் ஐந்து வருடம் இருந்த விட நான் பல விதமான ச வீரர்களை பார்த்துருக்கேன். இப்போ என் என்னோட விளையாடின லவேந்திரா லவேந்திரான்ற வந்து என்னுடைய நல்ல ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான் ஊரில் விளையாடிக்க. லவேந்திரா வந்து சென்ட் ஜோன்ஸ்ன்ற ஒரு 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 மிகவும் ஒரு ஒரு நல்ல ஒரு வீரராக இருந்தார். அவர் அவரை எப்படியாச்சும் நாங்கள் பல ஸ்ட்ராட்டஜியை போட்டு அவுட் ஆக்கணும் வந்து நாங்கள் எப்படி அவரோட விளையாடுறோம்னா அவர் எப்படி அவுட் ஆக்கணும்ன்றதை பற்றி எப்பயும் மண்டைகளை நான் யோசிச்சுட்டு இருப்பேன். அந்த தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வின் பண்ணிக்க முதலாவது டார்கெட் அவர். ஸோ ஆனால் அந்த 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 டார்கெட்டை வச்சு நாங்கள் அவர் முதல்ல அவுட் ஆக்கிட்டோம். அவுட் ஆக்கின வழியாக அந்த மேட்சை வின் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இல்லையா இருந்தால் அந்த மேட்ச் வந்து எப்படியும் திசை திருப்பி எப்படி ஏன்னா அவன் வந்து எந்த விதத்துலேயும் அந்த மேட்சை திசை திருப்பிட்டு கொண்டு போகக்கூடிய ஆள், அப்படியான ஒரு பிளேயர். பட் அகிலன் ஒரு சென்ட் ஜோன்ஸில் அடுத்த வீரர், அவனும் வந்து அவனும் இவையில் நாங்களெல்லாம் ஒண்டடியாக ஸ்கூலில் இந்த டியூஷனில் படித்து ஸ்கூலில் படிக்க பட் ஸ்கூல் டியூஷனில் வந்து ஒண்டடியாக படித்து தெரிஞ்ச ஆக்கள் அவங்கெல்லாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் ஒரு சவாலான ஒரு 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 வீரர்களாக நான் சொல்லுவேன். இன்னும் இப்பயும் அவர்கள் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் அவ்வளோ பெருசாக விளையாட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் விளையாடிட்டு இருப்பான். நான் நான் அந்த காலத்தில் அவைகளோட அந்த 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 மைதானங்களில் அவைகளுக்கு எதிராக அந்த விளையாடினதெல்லாம் ஒரு ஒரு மறக்க முடியாத அனுபவம், ஒரு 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 நல்ல ஒரு அனுபவமாக தான் நான் இப்போ நினைச்சு கொண்டிருக்கிறேன் அவைகளோட விளையாடினது.
இந்த கிரிக்கெட் துடுப்பாட்ட உங்களோட பயணத்தில் மறக்க முடியாத ஒரு உச்சமான தருணம்னு சொன்னால் அது எது?
மறக்க முடியாத உச்சமான தருணம் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நான் முதல் முதலாக பிக் மேட்ச் விளையாடிக்கல. நான் தான் அந்த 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 ஸ்குவாட்லேயே மிகவும் சின்ன சின்ன ஆள். நான் வந்து ஐம்பது ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்று அந்த மேட்ச் வந்து ட்ரோ ஆனது. அந்த மேட்ச்சில் வந்து எனக்கு man of the match and ஆட்டநாயகன் விருது அதில் கிடைச்சது.
sir
அது வந்து எல்லா பேப்பர்லேயும் பப்ளிஷ் ஆனது. ஈவன் களம்பில் இருக்கிற சில இங்கிலீஷ் பேப்பரில் கூடி அது பப்ளிஷ் ஆனது. ஏன்னா அந்த வயசுலேயே அந்த பொறுப்பாக அந்த அந்த மேட்சை ட்ரோ பண்ணது வந்து ஒரு அது ஒரு மறக்க முடியாது. அதுதான் வந்து கார்த்திவன் ஒரு பெரிய ஹீரோ உருவாக்கின மேட்ச்.
ஒரு என்ன
அதுக்கு பிறகு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் ரோட்டால் போனாலே அந்த வேம்படி பிள்ளை வேம்படி கேர்ள்ஸ் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, கார்த்திவன் போகிறாரு கார்த்திவன் போகிறாரு.
அது சொல் சொல்ல ஆவேணும்.
அது அப்படியே அது அதுலேருந்து ஒரு ஃபேமஸ் ஆகிட்டு அது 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 ஒரு வாழ்க்கையிலேயே மறக்க முடியாது. அதுக்கு பிறகு சில சுவாரஸ்யமான இதுகள் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஆஃப்கோர்ஸ் வின்னிங் மூமெண்ட் எல்லாம் இருக்குது. அப்படி எப்படி அப்படி இருந்தாலும் அந்த அந்த தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அதுவும் கௌரி கௌரி அண்ணா இப்படியான ஒரு மிகப்பெரிய ஒரு சென்ட் ஜோன்ஸ் டீம் இருந்த அந்த டைமில் அந்த அவைகளுக்கு எதிராக விளையாடி அந்த மேட்சை ட்ரோ பண்ணி மேன் ஆஃப் the match அந்த ஆட்டநாயகன் விருது எடுத்தது வந்து மறக்கவே முடியாது.
அதாவது எங்கள் எங்களோட மக்கள் மத்தியில் நாங்கள் ஹீரோவாக இருக்கிறோம், பெரிய வாழ்க்கையில் பெரிய விஷயம்.
ம் ஹீரோ வெரியா
அவர் இப்போ விளையாட்டின் நுணுக்கங்களை வச்சு அவன் ஆளுமையை வச்சு சில பேர் புனப்பேர் வரும், பின்னாலே அது அடையாளமாக வந்துடும்.
ஆ
அப்படி நீங்கள் பயன்படுத்துகிற அல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட இருந்தவர்
எந்த நெருங்கிய நண்பன் சின்னலேருந்து கிரிக்கெட் ஆடினான் தினேஷ் பத்மநாதன், அவரை நாங்கள் கட்புட்டு வச்சு நாங்கள் பேர்.
ஆ ஆ கட்புட் ஆ
ஓ அது அண்டர் ஃபிஃப்டீன்லேயே அந்த பேர் வச்சுட்டோம். என்னென்னா அவர் ரெண்டு பக்கம் போலை டேர்ன் பண்ணுவேன்.
ம்
அப்போ இன்ஸ்விங்கர்ஸ் அண்ட் அவுட் ஸ்விங்கர்ஸ் போடுவார். அப்போ நாங்கள் வந்து கட் அண்ட் புட் என்று அவருக்கு பட்டம் வச்சு இந்த வரை நாங்கள் அவனை கட் புட்டுன்னு தான் கூப்பிட்றோம்.
எனக்கு அவர் பேர் அதான். சரி, இப்போ நாங்கள் இடைவெளிக்கு வந்திருக்கிறோம்.
ஆரம்பத்தில் சொன்னான், கதைக்க தொடங்கினா எக்கச்சக்கமான கதை வரும். இன்றைக்கு இந்த திண்ணையில் உங்கள் ரெண்டு பேர்லையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. ஐபிசி தமிழுடைய IBC Tamil என்பது அதான், எங்களுடைய வாழ்க்கையை எங்களுடைய ஆளுமையானவர்களை நாங்கள் வெளியுலகத்துக்கு சொல்கிறது. அந்த வேலை ஊரோடு வாழ் நிகழ்ச்சியில் திண்ணையில் நீண்ட தொலைவிலேருந்து வந்து கதைச்சு உங்களுடைய காலத்தை ஞாபகப்படுத்தியிருக்கீர்கள். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டினுடைய மத்திய பரிவானுடைய பிக் மேட்ச் இப்போ இன்னும் சில நாட்களை தொடங்க போகுது. அந்த நேரத்தில் இங்கே வந்தபடியால் உலகம் இருக்கின்ற எங்களோட மக்களுக்கு ஒரு திடீரென்று வந்து அந்த மைதானம் எல்லாம் வந்து போவோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். இருவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
நன்றி நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி நேயர்களே. இது ஐபிசி தமிழுடைய ஊரோடு உறவாட எங்களோட வாழ்க்கையை எங்களோட எங்களுடைய ஆளுமைகளை நாங்கள் பேசுகின்ற களம் தளம் ஐபிசி தமிழுடைய ஊரோடு உறவாட. சிறியொரு விளம்பர இடைவெளியின் பின்னர் சந்திக்கலாம்.